அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுடைய ஒரு வாடிக்கையாளர் அவர் எந்த மாதிரியான கேள்வியோடு வந்திருக்காரு, ஸோ இந்த சாஃப்ட்வேரை வச்சு நம்ம எந்த மாதிரிலாம் நம்ம அவங்களுக்கு பலன் சொன்னோம், ஸோ அவங்க மெடிக்கலு அவங்க எந்த கேள்வியோடு வந்தாங்க, நம்ம எப்படி முன்னாடியே நம்மளால் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது மெடிக்கலும் இருக்கும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரசவம் சார்ந்த கேள்விகள் மாதிரியும் இருக்கும். ஸோ இது எப்படி வந்து ஒரு ஜோதிடர் எப்படி ஒரு அணுகிறது, இல்லை ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனக்குத்தானே ஒருவர் பார்த்துக்கிறான்னா அது எந்த மாதிரி அணுகி அதை சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில்ஸ் போட்டோன்னா நான் இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஸோ அவங்க பேர், அவங்க எந்த ஊர், அவங்க வயது, தேதி, நேரம், கிழமை, ராசியோட அதிபதி, ரெண்டாவது லக்கணம், லக்கண அதிபதி என்ன. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடக ராசி, கடக லக்கணம். ஸோ இவங்களுக்கு நடந்துகிட்ருக்கிறது சந்திர திசையும் சனி புத்தியும் நடந்துகிட்ருக்கு. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி திசை நடந்தால் எல்லாருமே நல்லது, யோகம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் கண்டிப்பாக இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லும் பொழுது. ஸோ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர திசை யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகம்தான். பட் இதே இடத்துல அப்படியே இங்கே இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ இதில் எது வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குது, சிம்பிளாக சொல்லப்போனால் இதில் எது பெருசாக இருக்கோ அதை சார்ந்த திசை நடந்தால் கண்டிப்பாக மெடிக்கல் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2019லேருந்தே இஷ்யூஸ். அப்போ 2019லேருந்து என்ன நடக்குது வந்து பாருங்கள், 19/4/2019லேருந்து 18/4/2029 வரைக்கும் சந்திர திசை. இங்கே பிளானட்ஸ் எது இருக்குது? சந்திரன் தான் இருக்குது. அப்போ என்ன சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக இவங்களுக்கு ப்ராப்ளம் உண்டு. அதில் இன்னொன்று வந்து பாருங்கள், எது கம்மியாக இருக்கோ அது இன்னுமே பிரச்சனையாக இருக்கும். அப்போ சனி வந்து எவ்வளோ வந்திருக்கு, 2 டிகிரி. ஸோ இப்போ என்ன நடக்குது, தசை ஓகே, தசையும் பிரச்சனை. இப்போ என்ன நடக்குது, சனி புத்தி. அது எப்படி 19/7/2023லேருந்து 16/2/2025 வரைக்கும். இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு மெடிக்கல் ரிலேட்டட் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்குது. சந்திர திசை முழுக்க இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த டைமில் ரொம்ப தொந்தரவு பண்ணுங்கிறத அழகாக நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்போ வந்து திசை வந்து நமக்கு வந்து ஒரு யோகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ அவங்க எந்த மாதிரியான கேள்வி இது வந்து நம்ம பார்க்குறோம், அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ அவங்க என்ன கேள்வியோடு வந்திருக்காங்க, ஸோ இது ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இது பிறப்பு ஜாதகத்தோடைய இருக்கிறது, இது டீனா டிரான்சிட். ஸோ இப்போ இவங்க வந்து இன்றைக்கி கேட்ட கேள்வினா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் சார்ந்த கேள்வி, ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய வேலைக்கு போகிறது, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கணவரை பற்றி, அதுக்கப்புறம் வெளிநாடு போவதை பற்றி கேட்டாங்க. இப்போது அவங்க வெளிநாடு போவாங்களாம். இப்போ இந்த நாளை தாண்டி அவங்க கேள்வியே கேட்கல. ஸோ இது வந்து என்னென்னாங்க, இது நம்ம வந்து ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி முதல்ல இவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, எதை சார்ந்தெல்லாம் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த நாளை தாண்டிலாம் பெருசாக அதை தாண்டி போக மாட்டாங்க. நான் வெளிநாடு போவேன்னா மெடிக்கல் இஷ்யூஸு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ் ஒர்க் எப்படி இருக்குது, நான் தொழில் பண்ணலாமா, அப்படி பண்ணால் எந்த மாதிரி இது, ஃபைனலாக வந்து ஹஸ்பண்டை பற்றி கேட்குறாங்க. ஏன்னா செவ்வாயை கடைசியாக தொடர்றதுனால ஹஸ்பண்டை பற்றி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதை தான் நான் வந்து சொன்னேன். இது வந்து ரியலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்கிறது எல்லாமே அங்கே கரெக்டாக நடக்கும். ஸோ ஒருவர் வந்து கரெக்டாக வராங்கன்னா, இந்த பொழுதுபோக்குக்காக சும்மா இந்த அஸ்ட்ராலஜர் ஒருத்தர் புதுசாக வந்திருக்காராமே என்னென்னு போய் பார்த்துருவோமா அப்படின்னு வரவங்ககிட்டலாம் இது வேலை செய்யாது. உண்மையாலுமே ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வரவங்களுக்கு எல்லாமே பக்காவாக இது வந்து எக்ஸாக்டாக வேலை செய்யும். ஸோ இப்போ வந்து ப்ரிடிக்ஷனுக்குள்ளே வருவோம். ஸோ இப்போ என்ன நம்ம என்னென்னா மெடிக்கல் இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த 2029 வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த டைமில் இப்போ 2025 வர பிப்ரவரி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கான விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம். ஸோ ஜாப் அப்படின்னு வந்து பார்க்கும்போது மினிமம் வந்து நீங்கள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட ஜாப் பார்த்துருப்பீங்க. இப்போ சனி புத்தி ஆரம்பிச்சிருந்து பிரச்சனை தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து ரிசைன் பண்ணுற ப்ரெஷர் போட்டு ரிசைன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 1 இயரில் பயங்கரமாக இருந்திருக்கும். அப்படிங்கும்போது அவங்க ஆமாங்கிற வார்த்தையை சொல்லலை, அதான் நடந்துச்சு. ஸோ இப்போதைக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா ஒரு பிப்ரவரி வரைக்கும் தான் இந்த பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், எந்த ஒரு இதுவும் வேண்டியதில்லை. இந்த கேது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சிம்மத்தில் இருக்கக்கூடிய இந்த 18 டிகிரி தாண்டும் பொழுது கிளியர் ஆகிரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இப்போ வந்து சனிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன் வருது. புதன் சந்திரனை தொட்டு சூரியன் கண்டிப்பாக ட்ராவல் ஆகி பெரிய பெரிய ப்ரொமோஷனுக்குள்ளே போவாங்க. நல்ல ஒரு காலம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அடுத்து வரக்கூடியது புரியுதுங்களா. இந்த புதன் 16/2/2025லேருந்து 26/7 வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கேது வந்து பார்த்திங்கன்னா சடனாக ஒரு 1 இயர் மட்டும் கொஞ்சம் ஒரு தாமதமாக இருக்கும். திரும்ப மறுபடியும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாலும் ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பட் என்னென்னா வெளிநாட்டில் இருக்கும்போது நல்ல யோகம், இந்த டைமில் நீங்கள் வெளிநாடு போவீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் கரெக்டாக அந்த சுக்கிரனுடைய புத்தி டைமில், சரிங்களா. ஸோ அப்போ ஓவராலாக அவங்க எப்போ வெளிநாடு போவாங்க, எப்போ அவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து என்னென்னா தெளிவாக நம்ம வந்து என்னென்னா எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த சாஃப்ட்வேரை வச்சு நான் சொல்கிற மாதிரி நீங்களும் சொல்ல முடியும். பட் வந்து என்னென்னா ஒரு ஜாதக பலன் சொல்கிறது வேறு. ஸோ ஒரு மெடிக்கல் எப்போ வந்து அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், இன்றைக்கி எந்த மாதிரியோட கேள்விகள் வந்து அவங்க வராங்க. ரெண்டாவது முகூர்த்தம், இதையவே வந்து என்னென்னா ஒரு ட்ரேடராக இருக்கீங்க. ஸோ இப்போ இவங்க இருக்காங்கன்னா இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக லாஸ் தான்.
புரியுதுங்களா? ஸோ அப்போ மிக மிக கவனம் வந்துச்சுனாலே அங்கே பண்ணக்கூடாது. ஸோ நாளைக்கு பண்ணலாமான்னு இப்படி மாற்றி பார்த்தீங்கன்னா நாளைக்கும் பண்ணக்கூடாது. 9ஆம் தேதி பண்ணிக்கலாம், 10ஆம் தேதி பண்ணிக்கலாம், மறுபடியும் அடுத்த வாரம் 13ஆம் தேதி பண்ணிக்கலாம், 14 பண்ணிக்கலாம், 15 பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டேட்டு மாற்றும் போது இங்கே எதுவும் இல்லாத போது நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ அடுத்த வாரம் ஃபுல்லாமே அவங்க பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராஃபிட்டபுளாக க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு அடுத்த வாரம் வர்றதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாள் ஆகாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்னென்னா துல்லியமாக வந்து என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் நம்ம எந்த நாள் பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத அழகாக வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான ஒரு முறையில் நல்ல ஒரு சிறப்பான படைப்பாக படைச்சிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சாஃப்ட்வேர் வேணுமோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸோ ஒருவர் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஜாப் போகிறீங்கனாலும் சரி, ஒரு ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷன் பண்ணுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.